அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேஷராசி மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் மிதுன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு ரிஷப ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காரு. ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காரு. ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பாருங்க, கிட்டத்தட்ட அஞ்சு கிரகம், சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, அஞ்சு கிரகம் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி ஏப்ரல் மாதம் மூணாம் மூணாம் தேதி வந்து பாருங்க, செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்க செவ்வாய் கடகத்துக்கு வந்துடுவார். செவ்வாய் வந்து நீச்ச நிலையில் இருக்கிறனால மேசராசி நேயர்கள் இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. கவனமாக இருக்கணும், சரிங்களா? ராசிநாதன் நீச்சமாகிறார். பொதுவாகவே ராசிநாதன் வந்து நீச்சமாகக்கூடாது, நீச்சம் அடையக்கூடாது. நீச்சம்னா பலம் இழந்த நிலைன்னு அர்த்தம். நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம். ராசிநாதன் வந்து கெட்டு போயிட்டாருன்னா ஜாதகர் வந்து அவங்க நினைக்கிறது, அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேறாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் ராசிநாதன்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மைண்டை குடிக்கிற மைண்டை குறிக்கிற கிரகமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய் தான். சந்திரன்னா மைண்டு, எண்ணம், சிந்தனைகள், உங்கள் ஆசைகள், உங்கள் விருப்பம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரனை வச்சு பார்க்குறோம். அப்போ சந்திரனோட நின்ற வீட்டு அதிபதி நல்லா இருக்கணும். அப்போ இப்போ உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் எப்படி இருக்காரு? நீச்சமாக போகிறாரு மூணாம் தேதி, ஏப்ரல் மூணாம் தேதி. அப்புறம் ஏப்ரல் மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலம் அடைகிறனால, பலம் இழக்கிறனால, பலம் இழந்து போகிறனால நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? எல்லா மேசராசிக்காரங்களும் கவனமாக இருக்கணும். மனக்குழப்பம் வந்துட்டு போவாங்க, மனக்குழப்பம் வரும், நீங்களே பதட்டப்படுவீங்க. பொதுவாகவே மேசராசிக்காரங்க வந்து கொஞ்சம் துடிப்பானவர்களாக இருப்பீங்க, பிடிவாதக்காரங்களாக இருப்பீங்க, கோபக்காரங்களாக இருப்பீங்க, நினச்சதை சாதிச்சு தீருவீங்க. அந்த மாதிரி ராசி தான் மேஷம். எந்த ஒரு விஷயமா நினச்சாலும் அதை சாதிச்சே தீரணுங்கிற நினைக்கக்கூடிய ராசியில் மேசராசி ஒரு ராசி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்படக்கூடாது, கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த செவ்வாய் வந்து உங்களை போட்டு குழப்பும், போட்டு மைண்ட் அப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படியே குழப்ப குழப்புற மாதிரியே ஒரு ஆசிலேஷன் மைண்டு கொடுக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். ஒரு நிலம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, இல்லை வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணுறீங்க, ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, அப்ராடு போகணும்னு முடிவு பண்ணுறீங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாதம், சரிங்களா? உங்களுக்கு அடுத்த மாதமெல்லாம் அப்படியே கொஞ்சம் மாறிடும், கம்ப்ளீட்டாக மாறிடும். இந்த ஏப்ரல் மாதத்தை கொஞ்சம் கவனமாக கொண்டு போங்க, கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுத்துட வேண்டாம்.
புத்திசாலித்தனமாக அது வந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். பணம் வரும். நீங்கள் என்னதான் உங்களுக்கு குழப்பம் இருந்தாலும் அப்படி இப்படின்னு இருந்தாலுமே பணம் வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல அவர் போய் உச்சத்துல தான் இருக்கார். அது பெருசாக பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? அதனால குடும்பத்துக்கு தேவையான பணம் கண்டிப்பாக வரும். என்ன தேவையோ அதுக்கு உண்டான பணம் கண்டிப்பாக வந்துடும். அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் இந்த குழப்பங்கள் கூட உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய அந்த காலகட்டமாக தான் அந்த காலகட்டம் இருக்கும். உங்களுக்கு பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஏழரை சனி ஆரம்பிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதோட எஃபெக்ட் காமிக்காது, கொஞ்சம் நாள் ஆகும். சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ஒரு பணத்தை முதலீடு போடுற மாதிரி இருந்தாலும், வேற எதுக்கோ நீங்கள் பணத்தை செலவு பண்ணுற மாதிரி இருந்தாலும், ஒரு மூணு தடவை நாலு தடவைக்கு ஏன் பத்து இருபது தடவைக்கு நீங்கள் யோசிச்சு முடிவு எடுக்கிறதுல தப்பே கிடையாது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு தான் நல்லது. சரிங்களா? இப்போ வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரியனோட பயிற்சி. உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசிக்கே உங்கள் ராசி மேலே வந்துடுவார். அஞ்சாம் அதிபதி உங்கள் ராசிக்கு வர்றார். என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர்த்துக்கு இந்த காலகட்டங்களில் ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் பூர்வீக சொத்து கைக்கு வராமல் இருக்கவங்களுக்கு பூர்வீக சொத்து கைக்கு வரும். உங்களோட நிலம் உங்களுக்கு வரும், உங்களுக்கு கைக்கு வர்ற மாதிரி வரும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் சொத்து உங்கள் கைக்கு வந்துடும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா கூட அது கூட சால்வ் ஆகும். புத்திர பாக்கியம் நிறைய மேஷராசி நேயர்களுக்கு கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இந்த மாதம் உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு அப்புறம், ஏன்னா பதினாலு தான் சூரியன் வந்து உச்சமடைவார் மேஷத்தில், சித்திரை மாதம் வரும் உங்களுக்கு. சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? மொத்தத்தில் என்ன பண்ணுவீங்க மேஷராசிக்காரங்க, செலவு பண்ணக்கூடிய மாதமாக இருக்கும். சுபவிரயங்கள் பண்ணுவீங்க. ஆனால் இந்த பொருள் வாங்கலாமா வேண்டாமா, அந்த பொருள் நம்மளுக்கு பயன்படுமா பயன்படாதா, அது ஒரு தடவைக்கு நாலு தடவை பல தடவைக்கு நீங்கள் யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது உங்களுக்கு. சரிங்களா? மற்றபடி ஏழாம் அதிபதி உங்களுக்கு சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அவரும் இந்த மாதம் உங்களுக்கு பதிமூணாம் தேதியில உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு வரன் தேடி வரும். இந்த மாதம் நல்ல வரன் தேடி வரக்கூடிய வாய்ப்பு உருவாகும் போது வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்குங்க, பயன்படுத்திக்கங்க நீங்கள். சரிங்களா? சொந்த தொழில் ஆரம்பிக்கிறவங்க யோசிச்சு முடிவெடுங்க. உங்களுக்கு விரைய சனி ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு. அதனால தொழில் தொழில் பண்ணலாமா வேண்டாமா, நம்ம ஜாதகம் நல்லா இருக்கா இல்லையா, ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்கா, கிரகநிலை சா சாதகமாக இருக்கா உங்களுக்கு, அந்த கிரகநிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களோட தன்மை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கா, அந்த கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா பார்த்து முடிவெடுங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். சரிங்களா? பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் பாருங்க, சுக்கிரன் புதன் சனி ராகு இந்த நாலு கிரகங்கள் இருக்காங்க. சரிங்களா? அதனால விரயங்களை கண்டிப்பாக கொடுப்பார், அதில் சந்தேகமே கிடையாது. இந்த ஏப்ரல் மாதமே பார்த்தீங்கன்னா ஒரு சில விரயங்கள் புதுசாக சில விரயங்கள் வர்ற மாதிரி இருக்கும். வண்டி வாகனத்தில் மேஷராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக போங்க, எச்சரிக்கையாக இருங்க. உடல் உஷ்ண சம்மந்தப்பட்ட வியாதி வரும். ஏன்னா ராசிலே சூரியன் வர்றார். உங்கள் ரா உங்கள் உங்கள் உடம்பே பார்த்தீங்கன்னா உஷ்ண சம்மந்தப்பட்ட உடம்பாக தான் இருக்கும். அதாவது உங்கள் உடலே வந்து பார்த்தீங்கன்னா உஷ்ணமாக இருக்கும், ஹீட் பாடியாக இருக்கும். இப்போ உங்கள் ராசிலே சூரியன் வர்றதுனால இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு, பிபி கொலஸ்ட்ரால்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க.
கவனமாக இருங்க. பன்னெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கார். விரயங்களை கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொடுக்க தான் செய்வார். சுப விரயங்களை மாற்றிக்கங்க. ஏதோ ஒரு பொருள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒரு விரயம், ஏதோ ஒரு செலவு, அது பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? வாகனத்தில் கவனமாக போங்க. சரிங்களா? ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்காரு. வாகனத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கான லோன் அப்ளை பண்ணால் கிடைக்குமாங்க சார், லோன் கிடைக்குமா? சுப விரயங்கள் பண்ணுறதுக்காக நாங்கள் நல்ல நான் சுப விரயங்கள் நல்ல செலவுக்காக தான் நாங்கள் வீடு கட்டுறதுக்காக லேண்டு ப்ராப்பர்ட்டிக்காக தான் நாங்கள் லோன் கே கேட்டிருக்கோம். லோன் கிடைக்கல, இந்த மாதமாவது கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கிடைக்குங்க. லோனை அப்ரூவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு லோனெல்லாம் அப்ரூவ் ஆயிரும். கேட்ட கடனை உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? இந்த மாதம் ஏப்ரல் மாதம் மேஷராசி நேயர்களுக்கு சில நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியம் உங்களுக்கு உருவாகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதிலெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ரெண்டுல குரு உட்கார்ந்துருக்காரு. குடும்பத்துலலாம் அப்படி இன்னும் பெரிய பிரச்சனை வராது. சில பிரச்சனைகள் ஆரம்பித்தாலும் அது சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் போட்டு குழம்பிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்களே உங்களை போட்டு குழப்பிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவே கொஞ்சம் தப்பு தப்பாக போகும். சனி ஒரு மா சனி ஒரு ப வேற பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. ராசிநாதன் வேற உங்களுக்கு நீச்சமாக இருக்கிறனால நம்ம எது பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும், என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு ஆசிலேஷன் மைண்ட் வரும், கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? அதனால தான் நான் முன்னாடி ஃபஸ்ட்டே சொன்னேன், அவசரப்பட்டு எந்த மு முக்கிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். சரிங்களா? மற்றபடி திருமணமெல்லாம் நடந்துருங்க. திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேரெல்லாம் நிச்சயம் பண்ணியிருப்பீங்க. இந்த பாருங்கள், இந்த ஏப்ரல் மாதத்துலேயே பாருங்கள், ஒரு சில பேர்த்துக்கு கல்யாணம் நடக்கும். இல்லை வரன் பார்த்தவங்களுக்கு ஏற்கனவே வரன் பார்த்து ஒரு நல்ல பொண்ணோ ஒரு நல்ல பையனும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஜாதகமும் நல்ல ஜாதகமும் செட் ஆகிருந்திருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நிச்சயமும் ஆயிரும். இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாகக்கூடிய நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம். சரிங்களா? அதனால் கவலைப்பட வேண்டாம். திருமணம் அந்த மாதிரி விஷயங்கள் அது பிரச்சனை கிடையாது. புத்திர பாக்கியம் அது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். திருமணமாகி வருஷக்கணக்காக இருக்கவங்களுக்கு, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி சனி பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கார். தொழிலை விரயம் பண்ணுவார், லாஸ் நஷ்டத்தை கொண்டு போவார். அதனால் அவசரப்பட வேண்டாம். அளவாக முதலீடு போடுங்க. அளவாக உங்கள் தொழிலை காப்பாற்றிக்க அளவாக பாருங்கள், அளவாக முதலீடு போடுங்க. கரெக்டாக பிஸ்னஸ் நடக்கும். ஆசைக்கு அதிகமாக நீங்கள் தேவையில்லை முதலீடு போட்டு கூட்டு தொழில் பண்ணுற அவங்கள கூட்டு பண்ணுற அப்படின்னுலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, கவனமாக இருக்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா சனி வேறு மாதிரி சில விரயங்கள் வேறு மாதிரி சில விரயங்களை வச்சிரும். அதனால் கவனமாக இருங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக செலவு பண்ணுறது. மு முதல் திருமணமும் உங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு இந்த காலகட்டங்களை கைக்கூடி வரும். டைவர்ஸ் வாங்கினவங்களுக்கு இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. செகண்ட் மேரேஜ் ட்ரை பண்ணலாமா பார்த்தீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். சுப விரயங்கள் பண்ணலாம். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி, இல்லை நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, இதெல்லாமே நீங்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதுவும் வந்து பன்னெண்டாம் இடத்துல வர சுக்கிரன், உச்ச சுக்கிரன் வேறு இருக்கிறதுனால வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் தான். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு, கணவனோ அல்லது மனைவி விட்டு பிரிஞ்சு, உங்கள் குழந்தைங்களை விட்டு பிரிஞ்சு, சொந்தக்காரங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு வெளிநாடு போய் வேலை பார்க்குறக்காகவோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவோ நீங்கள் வெளிநாடு போகிற மாதிரி வரும். சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கு வீசா கிடைக்கும். இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான். என்ன ஏழரை சனி என்ன பண்ணும்? ஏழரை சனி பன்னெண்டில் சனி இருக்குன்னா விரைய சனி வந்துருச்சு உங்களுக்கு. ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, விரையத்தை கொடுக்கும் உங்களுக்கு. குடும்பத்தை விட்டு தள்ளி போகிற மாதிரி பண்ணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அது வேலை விஷயங்கள், தொழில் விஷயத்தில் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். அது ஒரு சேஃப்டி தான், அது ஒரு பாதுகாப்பு தான். அதனால் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, வெளியூர் அல்லது வெளிமாநிலத்திற்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க தாராளமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில வெளிநாடு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் விஷயங்கள், வியாபார விஷயங்கள், கூட்டு தொழில் பண்ணுறவங்க வெளிநாட்டில் அப்ராட்டில் போய் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். புதுசாக கூட்டு தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட வேண்டாம். அது உங்கள் ஜாதகத்தில் நல்ல அந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். ஏழாம் இடம் எப்படி இருக்குது, மற்ற விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே கூட்டு தொழில் இருக்கவங்க, ஏற்கனவே கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் பார்ட்னர் கூட போய் வெளியூரில் போய் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, வேலை விஷயமா வெளியூர் போகிறது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் பெருசாக நெகட்டிவ் கிடையாதுங்க. ஏழரை சனி இந்த இந்த காலகட்டங்களில் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு விரயத்தை கொடுக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. எல்லா மேஷராசிக்காரங்களுக்கும் செலவு வரும், ஏதோ ஒரு செலவு, கையில் பணம் வரும், அதுக்குண்டான செலவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. சனி சுக்கிரன் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கார், ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கார். குடும்பத்துக்காக செலவு பண்ணுவீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்களுக்காக செலவு வாங்குறதுக்காக செலவு பண்ணுவீங்க, திருமண விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. அதுதான் காமிக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சுபவிரயங்கள் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்கவே இருக்காது. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவ கவனமாக இருங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கொஞ்சம் மனக்குழப்பமும் வரும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையும் வரும், கொஞ்சம் மனக்குழப்பத்தையும் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு குழப்பத்தை கொடுத்துரும். பண்ணலாமா வேண்டாமா, முன்னாடி நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதுன்னு சொல்லி உங்களை நீங்களே சில விஷயங்களை குழப்பிக்குவீங்க. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துருங்க, அது ரொம்ப முக்கியம். புதுசாக அறிமுகமாகறவங்ககிட்ட கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏற்கனவே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கூட்டுத்தொழில் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் சாதகமாக போயிடும். அப்படியே கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு போகிறது, இல்லை அடிக்கடி ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? பிரயாணங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் டூ வீலரில் தனியாக போகிறீங்க, இல்லை காரில் போகிறீங்க, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து போகிறீங்கன்னா பிரயாணங்களில் கேர்ஃபுல்லாக போகணும், கவனமாக போங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்க சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு வாகன விபத்து கூட ஏற்படுத்தி வச்சிருவார். அது பேர் தான் விரைய சனி. ஏதோ ஒன்று வண்டி வாகனத்தில் அடிபடுறது, இல்லை கை காலில் அடிபடுறது, ஹாஸ்பிட்டல் போய் அட்மிஷன் ஆகுறது, இதுக்கு பேர் தாங்க விரைய சனி. இதில் தான் இப்படி தான் சனி கொண்டு போக வைக்கும். இப்போ போன கால போன வருஷமெல்லாம் எப்படி மீனராசிக்காரங்க எப்படி இது பண்ணாங்களோ அதே மாதிரி தான் மேசராசிக்காரங்களுக்கு ஆரம்பிக்கும். அதனால தான் முன்னாடி சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பிரயாணங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கனாலே பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஹெல்த்தை பார்த்துக்குங்க. அடுத்த மாதம் கூட உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் நல்லாவே போகும். ஆனால் அந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் மனக்குழப்பத்தோடையும் மனப்பதட்டத்தோடையும் இதுவா அதுவாங்கிற ஒரு ஆசிலேஷன் மைண்டு கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா ராசிநாதன் நீச்சமாக இருக்கார், அதனால தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? மற்றபடி கேட்ட க கடன், கேட்ட உதவி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். குடும்பத்தை காப்பாற்றிடுவீங்க. பொருளாதார பிரச்சனை இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களால் சமாளிக்கக்கூடிய மாதமாக அந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்கும். பிரச்சனை இருக்கும், இல்லைன்னு சொல்ல வரல, கண்டிப்பாக பிரச்சனை வரும். அது சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் எல்லா மேஷராசிக்காரங்களுக்கு அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பொதுவான பலன். ஏப்ரல் மாத ராசி பலன் பார்த்தோம். இது ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான், பொதுவான பலன் தான் பார்த்தோம். சரிங்களா? அதாவது ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், சந்திரனை வச்சு நம்ம பார்க்குறோம். ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை வச்சு பார்க்குறோம். சந்திரங்கிறது மைண்டு, எண்ணம், புத்தி, சிந்தனை. என்ன யோசிக்க என்ன யோசிக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, உங்கள் விருப்பம் என்ன, உங்கள் ஆசை என்ன, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். உடலை குறிக்கிற கிரகம் சந்திரன். ஆனால் லக்னம்ங்கிறது வேற. லக்னம்ங்கிறது விதி, கொடுப்பனை. இந்த பிறவியில் என்னென்ன அனுபவிக்கணும், என்னென்ன நல்லது கெட்டது பார்க்கணும், கர்மா என்ன, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக சொல்ல முடியும். சரிங்களா? எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு கர்மாவை அனுபவிக்க தான் பிறந்திருக்கோம். அது நல்ல கர்மாவாக இருந்தாலும் சரி, கெட்ட கர்மாவாக இருந்தாலும் சரி. எல்லாத்துக்கும் திறமை இருக்குன்னு சொல்லிட முடியாது, திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. திரை திறமை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறது கிடையாது. திறமை இல்லாதவங்க, அறிவு இல்லாதவங்க தோக்கிறதும் கிடையாது. அதுதான் நேரம் காலங்கிறது. திறமை இருக்கிறவங்க தோத்து போவாங்க, திறமை இல்லாதவங்க ஜெயிப்பாங்க. அதுதான் நேரம் காலம். இது வந்து ஜனன ஜாதகத்துல லக்னத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும். என்ன லக்னம், லக்னாதிபதியோட வலு என்ன. இப்போ லக்னாதிபதி வலுத்துட்டா ஜாதகர் பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். லக்னாதிபதி தான் ஜாதகர். அவரோட விதி, அவரோட கொடுப்பனை என்ன, அந்த கிடைக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவிட்டி ஜாதகர் வந்து முழுசாக அனுபவிக்கிறாரா, இல்லை யோகங்களை அனுபவிக்க முடியாதா, இதெல்லாமே லக்னாதிபதி நிலைமை வச்சு, லக்னம் லக்னாதிபதி நிலைமையை வச்சு தான் சொல்ல முடியும். ராசிங்கிறது மைண்டு, ஜாதகரோட மைண்ட் எப்படி இருக்கு, அவரோட மைண்ட் எப்படி இருக்கு, நல்ல சிந்தனைகள் இருக்கா, கெட்ட சிந்தனைகள் இருக்கா, மனக்குழப்ப அவர் அடிக்கடி மனக்குழப்பம் அவருக்கு வருமா, சைக்காட்டிக் ப்ராப்ளம் வருமா, மன ரீதியான பாதிப்பு வருமா, இல்லை மைண்ட் ஸ்டெடியான ஆளா, தெளிவான ஆளா, இதெல்லாமே சந்திரனை வச்சு சொல்ல முடியும். அவங்க உடல் அமைப்பு எப்படி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை வச்சு சொல்கிறோம். அப்போ லக்னம்ங்கிறது உயிருங்க. அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தாதான் ஒரு மனுஷன் வந்து வாழ முடியுது. அப்போ லக்னாதிபதி முக்கியம், ராசி அதிபதி முக்கியம். முக்கியமாக சொல்ல போனால் நடக்கக்கூடிய தசாபுத்தி முக்கியம். தசாபுத்தி ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே கிரகங்கள் தான், நவகிரகங்கள்ல தான். நவகிரகங்கள்ல அந்த ஒன்பது கிரகங்கள்ல பிறக்கும் போது ஜனன ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பொசிஷன்ல இருக்கு, இப்போ என்ன கிரகத்தோட தசாபுத்தி நடக்குது, ஜாதகரோட வயசு என்ன, என்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, நல்லது நடந்துட்டு இருக்கா, கெட்டது நடந்துட்டு இருக்கா, இது ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். வீடு வாகனம் வாங்க முடியுமா, நிலம் வாங்க முடியுமா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், படிப்பு பிரேக் ஆகுமா, இல்லை உயர்கல்வி படிக்கலாமா, கண்டினியூ பண்ணலாமா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம், நல்ல வேலை வாய்ப்பு, இல்லை வேலைக்கு தான் போகணுமா, இல்லை சொந்த தொழில் பண்ணலாமா, இல்லை அப்ராட் போய் செட்டில் ஆகலாமா, இல்லை கடைசி வரைக்கும் உள்நாட்டில் தான் செட்டில் ஆக முடியுமா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால தான் ஜாதகம் ரொம்ப முக்கியம். தனி மனிதனோட ஜாதகம் தான் சில விஷயங்கள் துல்லியமான பலன் நம்ம பார்த்து கணிக்க முடியும், துல்லியமான பலன் சொல்ல முடியும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார பலன் ஏப்ரல் மாத பலன் பார்த்தோம். இப்போ வந்து இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம துல்லியமாக தெரிஞ்சிடும். இப்போ கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இல்லைன்னா முழுமையான பலன் அனுபவிக்க முடியாது. கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். தனிப்பட்ட ஜாதகம் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். ரெண்டு மேட்ச் பண்ணாதான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, உங்கள் விதி என்ன, கொடுப்பனை என்ன, தலையெழுத்து என்ன, என்ன அமைப்பில் இருக்குது, இதெல்லாமே அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். சேனல் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.